வணக்கம். முதல் முறையா வந்து அமைச்சராகிறீங்க. அதாவது உங்க தாத்தா வந்து ஒரு ஆங்கிலம் அறிந்த ஒரு நபரா டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்பா வந்து தீவிரமான திராவிட இயக்க பின்னணி, பெரியாரோட நண்பரா இருந்து அவரோட கொள்கைகள் பின்ன கலைஞரோட விசுவாசியா இருந்து அது ஒரு பெரிய டிராவல். 6 தடவை போட்டிட்டு ஒரு தடவை தான் ஜெயிக்கிறாரு. அந்த ஆட்சியும் டிஸ்மிஸ் ஆயிடுது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அரசியல் ஆர்வம் இருந்தால் கூட இந்த தேர்தல் அரசியலுக்கு வரலாம், பதவி அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஆர்வம் இருந்ததா?
அரசியலில் வந்து மிகுந்த ஈடுபாடு, ஆர்வம். இந்த தோல்விகள் கொடுத்த கசப்பு வந்து நேரடி அரசியல்னா ஒரு ஒவ்வாமை தான், அலர்ஜின்னு தான் சொல்லணும். தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தலில் வேற யாரும் நிற்கிறதுக்கான சூழல் இல்லாத நேரத்தில் நான் களமிறக்கப்பட்டேன்.
ம். எங்க ஆண்டிமடத்துல.
ஆண்டிமடத்தில் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் பதவிக்கு, ஒன்றிய குழு உறுப்பினர் பதவிக்கு.
ம்.
அப்போ எங்கள் தந்தை வந்து தோல்வியுற்ற நேரம் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருந்தது 96ல்.
ம்.
ஆனால் 96 தேர்தலில் எங்களுடைய தந்தையார் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட தோற்று போயிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அப்போ மிகுந்த வீரியத்தோடு செயல்பட்ட நேரம்.
ஆமா.
அதில் எங்கள் தொகுதியில் வந்து அதிமுக போட்டியிடாமல் காங்கிரஸ் போட்டியிட்டு அவர்களுக்கு உள்கையாக வேலை செஞ்சு கேப்சரிங்லாம் போய் இதெல்லாம் தலைவர் கலைஞருக்கு தெரிஞ்சதுனால தான் பிறகு என்னுடைய தந்தையார் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த தோல்விக்கு பிறகு எல்லோருமே வந்து உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி கிடைக்காது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாமகவும் தனித்தனியாக போட்டிட்டாங்க. ஆனால் அந்த உள்ளாட்சி தேர்தலில் அவங்க கூட்டணி அமைச்சிட்டாங்க. அந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் மாத்திரம் உள்ளூர் கூட்டணி அமைச்சிட்டாங்க.
ம். ம்.
அதனால் அந்த கூட்டணி எதிர்த்து வெல்ல முடியாதுங்கிற ஒரு சூழலில் எல்லோரும் தேர்தலில் தயக்கத்தோடு இருந்த நேரம் அது என்னுடைய தந்தையார் அந்த இடத்துல நிற்கிறதா இருந்தது. ஆனால் அந்த பொறுப்பு வந்து கூட்டணிக்கு போய்விட்ட காரணத்தினால என்னுடைய தந்தையார் நிற்கல.
ம்.
அப்போ அந்த இடத்துல யார் நிற்கிறதுன்னா எல்லாருமே அவரே நிற்கலைன்னா அந்த இடத்துல நம்ம நின்னா வெற்றி பெற முடியுமான்னு ஒரு தயக்கத்தில் இருந்த நேரத்தில் நான் அந்த இடத்துக்கு நிற்க வைக்கப்பட்டேன்.
ம். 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 நீங்க என்ன? ஓ.
அப்படிதான் என்னுடைய தேர்தல் பயணம் துவங்கியது. அரசியல் பயணம் வந்து சிறு வயதிலேருந்து மாநாட்டுக்கு போகிறது, கூட்டங்களுக்கு போகிறது, பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறது.
ம்.
அப்போல்லாம் பொதுக்கூட்டம் நடந்தோன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பேச்சாளர்கள்லாம் வந்து ஒன்றிய செயலாளர் இருந்த எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பாடு சமைக்கப்படும்.
ம். ஓ.
அவங்க அங்கே வந்து சாப்பிடுவாங்க. அவங்க மாத்திரமல்ல, பொதுக்கூட்டத்துக்கு வந்த கழக தோழர்கள், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்கூட்டத்துக்கு வந்த தோழர்கள் எல்லோரும் அங்கே வந்து தான் சாப்பிடுவாங்க.
ம். பொதுக்கூட்டம் அந்த திராவிடர் கழக பொதுக்கூட்டமா? ம். ம்.
ஒரு 200 பேர் சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு வீட்டில் வந்து அப்படி தான் கட்சிக்காரங்களோட ஒரு நெருங்கிய பழக்கத்தோடு வளர்ந்தவன்.
இருந்து.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் அரசியலில் தயக்கத்தில் இருந்தவனுக்கு இந்த சூழலில் உள்ளே வந்தேன்.
ம்.
அதற்கு பிறகு மறுபடியும் அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு 2006 தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைய தலைவர் தளபதி அவர்களும் வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
அதற்கு வெற்றி. அப்படி தொடர் பயணம் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சர் வாய்ப்பை எங்கள் மாவட்டத்தில் வழங்கினது பெரிய வாய்ப்பு.
நிச்சயமா.
எங்கள் மாவட்டம் வந்து எல்லா விதத்துலையும் வந்து பின்தங்கியே இருந்துடும்.
ம். ம். ம்.
ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம்னா நாங்கள் தான் கடைசி ஊர். பெரம்பலூர் மாவட்டமாக இருக்கும்போது நாங்கள் தான் கடைசி தொகுதியாக இருக்கும்.
அதான்.
இப்படி இருந்த மாவட்டத்திற்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.